ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து யூஸ்டு கார்களை பற்றி ஏகப்பட்ட வீடியோஸ் வந்து நம்ம ஆல்ரெடி வந்து பண்ணியிருக்கோம். இப்போ வந்து நம்ம used car, அதாவது பழைய கார் வாங்கினதுக்கப்புறம் அதை வந்து எப்படி மெயின்டைன் பண்ணுறது, அதாவது வந்து எப்படி பராமரிக்கிறது அப்படின்றத பற்றி அந்த டாப்பிக்கில் வந்து ஃபுல்லாக பேச போகிறோம். அதாவது நம்ம கார் வாங்கும்போது வந்து அது எந்த கண்டிஷனில் இருக்குது அப்படின்றது வந்து நம்மளுக்கு தெரியாது. சரியான முறையில் வந்து ஆயில் சர்வீஸ் பண்ணியிருக்காங்களா, அதை பீரியாடிக்கலாக மெயின்டெனன்ஸ் வந்து எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்றது வந்து நம்மளுக்கு வந்து தெரியாது. ஒரு சில கார்களை வந்து கம்பெனி ரெக்கார்டோடு வாங்கியிருப்பீங்க, அதனால் வந்து அது நம்பிக்கையோடு நம்ம வந்து அடுத்து வந்து ட்ரைவ் பண்ணலாம். ஆனால் ஒரு சில கார்கள், அதாவது மேக்ஸிமம் கம்பெனி ரெக்கார்டுகளை வந்து இல்லாத கார்களை தான் நிறையா வந்து சேல்ஸ்க்கு வந்து நிறையா வருது. அதனால் வந்து பராமரிப்பு இதுக்கு முந்தின காலத்தில் வந்து எப்படி இருக்குன்றது வந்து நம்ம ஒரு ஜட்ஜ்மெண்ட் பண்ணி சொல்ல முடியாது. அதனால் வந்து ஒரு கார் இப்போ புதுசாக நீங்கள் செகண்ட்ஸில் நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா என்ன என்னென்னா கண்டிப்பாக வந்து பார்க்கணும் அப்படின்றத வந்து நம்ம முக்கியமாக வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குற வந்து எப்பயுமே வந்து பீரியாடிக்கலாக பார்க்குற அந்த ஆயில் சர்வீஸ் இன்ஜின் சம்மந்தப்பட்டதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. நம்ம சஸ்பென்ஷன் வந்து நம்ம ஓட்டி பார்க்கும்போதே வந்து ஓரளவுக்கு வந்து தெரிஞ்சிடும். இல்லை சஸ்பென்ஷன் ஏதாவது சவுண்டுகள் வந்துருச்சுனாலும் அதில் வந்து எந்த வகையான மேஜரான பிரச்சனைகள் வந்து வராது. உங்களுக்கு வந்து பிரேக் டவுன் ஆக வாய்ப்புகள் வந்து ரொம்ப குறைவு தான். ஆனால் வந்து அந்த இன்ஜின் வந்து அப்படி கிடையாது. எப்பயுமே வந்து ஒரு ஆயில் சர்வீஸ் வந்து சரியாக நம்ம பண்ணலை, இல்லைனா உள்ளே இருக்கிற அந்த கூலண்ட் ஆயில் வந்து சரியான முறையில் மாற்றலைனாலும், உங்களுக்கு கியர் பாக்ஸ் ஆயில் வந்து சரியான முறையில் சேஞ்ச் பண்ணலைனாலும் உங்களுக்கு பிரேக் டவுன் ஆகிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குது. அதனால் வந்து நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாத பிரச்சனைகள் தான் நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். அதனால் வந்து செகண்ட்ஸில் இப்போ கார் வாங்க போகிறோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த சர்வீஸ் நடைமுறைகள் நம்மளுக்கு தெரியல அப்படின்னா உடனடியாக நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா ஆயில் சர்வீஸ் பீரியாடிக்கலாக என்னென்னலாம் சேஞ்ச் பண்ணணும் அது எல்லாமே வந்து சேஞ்ச் பண்ணணும். ஃபஸ்ட் நீங்கள் இப்போ எடுத்துட்டீங்க அப்படின்னா இருபதாயிரம் கிலோமீட்டர் சர்வீஸில் வந்து என்னென்ன பண்ணணும் அப்படின்னா கம்பல்சரியாக வந்து இன்ஜின் ஆயில், கியர் ஆயில், அது போக வந்து என்னென்ன ஃபில்டர் ஃபில்டர் வந்து ஆயில் ஃபில்டர் வரும். அதே மாதிரி வந்து கேபின் ஃபில்டர்னு சொல்லுவோம், இந்த ஏசி ஃபில்டர் வரும். அந்த ஏசி ஃபில்டர், அது போக வந்து ஏர் ஃபில்டர், அதே மாதிரி ஃபியூல் ஃபில்டர் வரும். டீசல் காராக இருந்தாலும் பெட்ரோல் காராக இருந்தாலும் ஃபியூல் ஃபில்டர் வந்து கம்பல்சரியாக வந்து ஃபியூல் ஃபில்டரை வந்து இது எல்லாமே வந்து கம்பல்சரி வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணணும். இது வந்து நீங்கள் வாஷ் பண்ணியோ இல்லை வந்து அதை வந்து வேக்கம் பண்ணி க்ளீன் பண்ணியோ தயவு செய்து வந்து யூஸ் பண்ணக்கூடாது. கம்பல்சரி வந்து புதுசு வந்து யூஸ் பண்ணிருங்க. இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒன்று. அதே மாதிரி வந்து இந்த ஆயில் சர்வீஸ் பண்ண முன்னாடி என்ன ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்பல்சரி வந்து இந்த ஆயில் ஃப்ளஸ், இன்ஜின் ஃப்ளஸ்ன்னு சொல்லுவோம், இன்ஜின் ஆயில் ஃப்ளஸ், அதை வந்து ஊற்றி நீங்கள் வந்து க்ளீன் பண்ணணும். எதுக்கு இது சொல்கிறேன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி பண்ணவங்க வந்து சர்வீஸ் வந்து கரெக்டான முறையில் வந்து அந்த டைமிங்க்கு பண்ணியிருக்காங்களா அப்படின்றது வந்து நம்மளுக்கு வந்து தெரியாது. அதனால் வந்து இன்ஜின் ஆயில் ஃப்ளஸ் வந்து ஊற்றும் போது என்ன செய்யும் அப்படின்னா அந்த உள்ளே இருக்கிற கசடுகள், அழுக்குகள் எல்லாத்தையும் இது கொண்டு வந்து சுத்தம் பண்ணிடும். அதாவது இன்ஜினோட உள்பகுதி எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணிடும். இதுக்காண்டி தான் நம்ம இன்ஜின் ஆயில் ஃப்ளஸ்க்கு வந்து ஊற்றணும். இந்த இன்ஜின் ஆயில் சம்மந்தப்பட்டமாக நம்ம ஏகப்பட்ட வீடியோஸ் வந்து மெயின்டெனன்ஸ் சம்மந்தப்பட்டமாக நம்ம சேனலில் இருக்குது. தெரிஞ்சுக்கல அப்படின்னா விரிவாக அதில் போய் பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக வந்து தெரியும். ஓகேங்களா? அந்த இன்ஜின் ஆயில் ஃப்ளஸ் ஊற்றுறதுனால உங்களுக்கு அந்த பழைய கசடுகள் எல்லாமே வெளியே வர்றதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. ஆயில் சர்வீஸ் பண்ணுறது வந்து ஒரு புரோஜனமாக இருக்கும். இல்லை அப்படின்னு நினச்சிக்கோங்களேன், நீங்கள் ஃப்ளஸ் சர்வீஸ் பண்ணாமல் நீங்கள் வெறுமனே ஆயில் ஊற்றினாலும் அந்த ஆயில் புதுசாக தான் இருக்கும். ஆனால் உள்ளே இருக்கிற கசடுகள் தங்கி தான் இருக்கும். திரும்பி நீங்கள் புதுசாக ஊற்றுற ஆயில் வந்து திரும்பி சுழற்சியாக உள்ளே சுற்றிக்கிட்டே தான் இருக்கும். சுற்றும் போது என்ன செய்யணும், பழைய அழுக்குகளையும் சேர்ந்து அந்த ஆயிலோட வந்து மிக்ஸ் ஆயிரும். இதனால் நீங்கள் ஆயில் சர்வீஸ் பண்ணுறது பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். அதனால் வந்து எப்பயுமே வந்து ஒரு ஃப்ளஸ் ஆயில் நம்ம இதுக்கு முன்னாடி சர்வீஸ் நம்ம கரெக்டாக தெரியல, அதுக்காண்டி தான் நான் இப்போ சொல்கிறேன். இப்போ நான் சொல்கிற மாதிரி வந்து சர்வீஸ் நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கடுத்து வந்து உங்களுக்கு தெரியும் எத்தனாயிரம் கிலோமீட்டரில் சர்வீஸ் பண்ணணும் அப்படின்றது. இது வந்து நீங்கள் பீரியாடிக்கலாக வந்து கரெக்டாக நீங்கள் மெயின்டைன் பண்ணி கொண்டு போயிட்டே இருக்கலாம். இதனால் வந்து உங்களை இன்ஜினோட லைஃப் வந்து கம்பல்சரி வந்து கூடும், இன்க்ரீஸ் ஆகும். இதில் எந்த வகையான வந்து ஒரு மாற்று கருத்து வந்து யாருமே சொல்ல முடியாது. நம்ம வீடியோஸை ஃபுல்லாக பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் பற்றி தான் இருக்கும். அதனால் வந்து ஆயில் சர்வீஸ் தான் ஒரு பேசிக் இன்ஜினுக்கு. நம்ம ஹார்ட்டுக்கு வந்து எப்படி ரத்தம் முக்கியமானதோ அதே மாதிரி வந்து ஒரு இன்ஜினுக்கு வந்து கம்பல்சரி வந்து ஆயில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே மாதிரி வந்து நம்ம கூலண்ட் ஆயில், கூலண்ட் ஆயில் அப்படி தான் கம்பல்சரி வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிடணும். இந்த இருபதாயிரம் கிலோமீட்டரில் வந்து இது எல்லாமே ஒருங்கிணைச்சு நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னா அதுக்கு அடுத்த பத்தாயிரம் கிலோமீட்டரில் என்ன செய்யணும் அப்படின்னா வெறும் இன்ஜின் ஆயில், ஆயில் ஃபில்டர், அது போக வந்து ஏர் ஃபில்டர் இது வந்து ரீப்ளேஸ் பண்ணணும். ஒரு சில சமயத்தில் வந்து டஸ்ட்டான இடத்துல நம்ம ரொம்ப ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னா கேபின் ஃபில்டர், கேபின் ஃபில்டர்ன்றது ஏசி ஃபில்டர் தான் கேபின் ஃபில்டர் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அந்த கேபின் ஃபில்டரையும் ரீப்ளேஸ் பண்ணிடணும் கம்பல்சரி வந்து. அதை வந்து டஸ்ட்டு கம்மியாக இருக்குது, அதனால் வந்து நம்ம வந்து அதை வாஷ் பண்ணியோ இல்லை வந்து ஏர் பிடிச்சி திரும்பி வந்து யூஸ் பண்ணலாம், ரீயூஸ் பண்ணலாம் அப்படின்னு வந்து நினைக்காதீங்க. ஏன் அப்படின்னா வந்து அந்த கேபின் ஃபில்டர் வந்து அவ்வளோ கண்ணுக்கு தெரியாத கிருமிகள் வந்து அதில் வந்து உட்காந்துருக்கும். நம்ம ஏசி யூஸ் பண்ணும்போது கம்பல்சரி வந்து அது வந்து திரும்பி நம்மளுக்கு தான் அது வந்து சேரும். அதனால் வந்து கேபின் ஃபில்டரை வந்து எப்பயுமே பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு வந்து சேஞ்ச் பண்ணிடுங்க, கம்பல்சரியாக சேஞ்ச் பண்ணணும். இல்லை அப்படின்னா ஒரு ஐயாயிரம் கிலோமீட்டருக்கு, அதாவது டஸ்ட்டு நிறையா இருந்துச்சுன்னா ஐயாயிரம் கிலோமீட்டருக்கும் சேஞ்ச் பண்ணுங்கள். இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. நான் ஆல்ரெடி வந்து ஏசி வீடியோவில் வந்து நிறையா சொல்லியிருக்கேன். அதனால் சின்ன குழந்தைகளை வச்சுருந்தீங்க அப்படின்னா அது ரொம்ப அவேர்னஸ் எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, ஓகேங்களா. அதுக்கடுத்து ரொம்ப முக்கியமான ஒன்று, இந்த பெட்ரோல் காரில் வந்து இந்த ஸ்பார்க் ப்ளக்னு சொல்லுவோம். அந்த ஸ்பார்க் ப்ளக்கும் நீங்கள் அந்த கார் வாங்கினதுக்கப்புறம் இந்த ஆயில் சர்வீஸோடு சேர்ந்து அதையும் ரீப்ளேஸ் பண்ணிடுங்க. ஒரு சில காரில் வந்து இந்த பிக்கப் ப்ராப்ளம், மைலேஜ் ட்ராப் ஆகிற கம்ப்ளைண்ட் வந்து இந்த ஸ்பார்க் ப்ளக்கால் தான் நிறையா நடக்கும். மேக்ஸிமம் கஸ்டமர்ஸ் வந்து இந்த ஸ்பார்க் ப்ளக்கை யாருமே க்ளீன் பண்ண மாட்டாங்க, ரீப்ளேஸும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவேர்னஸ் அந்த அளவுக்கு டெக்னீஷியன் சைடு வந்து யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஆயில் சர்வீஸ்னால் ஆயில் சர்வீஸ் இந்த மாதிரி பேசிக்காகவே போயிட்டுருக்காங்க. ஆனால் வந்து ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களும் அவங்களோட இன்ஜினோட லைஃபாக இருந்தாலும் சரி, ஒரு பெட்டர் மைலேஜாக இருந்தாலும் சரி, அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணால் தான் உங்களுக்கு ஃபுல் பர்ஃபார்மன்ஸ் வந்து கிடைக்கும். ஒரு சிலர் வந்து புது கார் வாங்கினாலும் வந்து நம்மளுக்கு அது தேவையில்லை அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் வந்து கம்பல்சரி அது வந்து கிடையாது. உங்கள் கார் வந்து ஒரு டிரைவ் ஆயிடுச்சு, ஒரு பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு மேலே உங்களுக்கு வண்டி ஓடிடுச்சுனாலேயும் நீங்கள் கம்பல்சரி வந்து இந்த சர்வீஸ் லிமிட்டுக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்கன்னு அர்த்தம். அதனால் வந்து சர்வீஸை எப்பயுமே தவிர்க்காதீங்க. ஒரு சிலர் என்ன நினைப்பாங்க வந்து கிலோமீட்டர் நம்மளுக்கு ஜாஸ்தியாக ஓடலை, அதனால் வந்து எதுக்கு ஆயில் சர்வீஸ் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு வருஷம் இல்லை, ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் கூட ஆயில் சர்வீஸ் பண்ணாமல் இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து இருக்கவே கூடாது. ஏன்னா ஒரு பொருள் வந்து கெட்டு போகிறதான் எப்பயுமே வந்து செயற்கையாக உண்டாகிறதானே. அதனால் வந்து கண்டிப்பாக ஒரு பொருளுக்கு எக்ஸ்பிரி டேட்டுன்றது வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும். அதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒரு இன்ஜின் ஆயில் புதுசாக ஊற்றி நம்ம இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணும் போதேவும் அதோட டெம்பரேச்சர் வந்து ஹைக்கு போயிட்டு திரும்பி லோவுக்கு வந்துருச்சு அப்படின்னாலே அந்த பத்து நிமிஷத்துலேயும் அதில் உள்ள குவாலிட்டி வந்து மாறிடும். அதாவது உள்ள ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகும். ஆகும்போது வந்து உங்களுக்கு அதோட தன்மை வந்து மாறிடும். அதனால் வந்து ஒரு ஆயில் சர்வீஸ்ன்றது ஒரு பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடலைன்னா ஆறு மாதத்தை வந்து ரீப்ளேஸ் பண்ணணும். இல்லை நம்ம ஃபுல்லி சிந்தட்டிக் ஆயில் தான் ஊற்றிருக்கோம், zero W forty, zero W thirty இந்த மாதிரி ஃபுல்லி சிந்தட்டிக் ஆயில் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் ஒரு வருஷம் அதிகபட்சமாக கிலோமீட்டர் நீங்கள் அந்த பத்தாயிரம் இல்லை பதினஞ்சாயிரம் ஸ்பெக் கொடுப்பாங்க, அது ஓடலை அப்படின்னாலும் நீங்கள் ஒரு வருஷத்தில் வந்து கம்பல்சரி வந்து இன்ஜின் ஆயிலை வந்து ரீப்ளேஸ் பண்ணணும். அதே மாதிரி ரீப்ளேஸ் பண்ணும்போது கூலண்ட் ஆயிலையும் நீங்கள் வந்து ரீப்ளேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இல்லை அப்படின்னா கியர் ஆயில் கூட உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. கியர் ஆயில் வந்து அந்தளவுக்கு கெட்டு போகாது. ஏன்னா அது ஃபுல் பேக்கடாக தான் இருக்கும். அதில் உங்களுக்கு எந்த வகையான உள்ள வேக்குமோ இல்லை வந்து வெளியே இருக்கிற தண்ணியோ எதுவுமே வந்து உங்களுக்கு உள்ளே அஃபெக்ட் ஆகாது. அதனால் கியர் ஆயிலை பொறுத்த வரைக்கும் இருபதாயிரம் கிலோமீட்டர், அது உங்களுக்கு வந்து நாள் குறிப்பிட்டு வந்து சொல்ல முடியாது. ஏன்னா கியர் ஆயிலுன்றது ஒரு டஸ்ட் ஆகாத இடத்துல இருக்கிறதுனால ஆயில் லெவல் லீக்கேஜ் இந்த மாதிரி ஏதாவது ஆனால் மட்டும்தான் நீங்கள் கியர் ஆயிலை வந்து அஃபெக்ட் எடுத்து பார்க்கணும். நீங்கள் சர்வீஸுக்கு விடும்போதே வந்து மேக்ஸிமம் கார் செக் பண்ணி பார்க்கும்போது மேக்ஸிமம் ஏதாவது லீக்கேஜ் ஏதாவது இருந்தானா சொல்லிடுவாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு பத்தாயிரம் கிலோமீட்டர் சர்வீஸ் பண்ணும்போது கியர் ஆயில் லெவல் வந்து செக் பண்ண சொல்லணும். அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா ஏதாவது லீக்கேஜ் இருந்துச்சுன்னா நமக்கு தெரியாது. லீக் ஆகி கொஞ்சம் கொஞ்சமாக ட்ராப் ஆகி வெளியே போயிட்டே இருந்துச்சுன்னா கியர் பாக்ஸ் வந்து சீஸ் ஆகிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து லெவலை மட்டும் நம்ம செக் பண்ணிக்கணும். கியர் பாக்ஸ் சைடு ஏதாவது ஆயில் லீக்கேஜ் இருக்கா அப்படின்றத வந்து கண்டிப்பாக வந்து பார்க்கணும். அதே மாதிரி முக்கியமான விஷயம் என்னென்னா உங்களுக்கு ஆயில் லீக்கேஜ் ஏதாவது இருக்கா அப்படின்றத நீங்கள் டெக்னீஷியன் கொடுத்து கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். உங்களுக்கு ஆயில் லீக்கேஜ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அது ஃபுல் வாஷ் பண்ணணும். அண்டர் வாஷ் பண்ணி இந்த டீசல் ஊற்றி நம் நல்லா கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆயில் லீக்கேஜ் எந்த இடத்துலேருந்து வருது அப்படின்றத வந்து ஈஸியாக வந்து ஜட்ஜ் பண்ணிடலாம். ஜட்ஜ் பண்ணிவிட்டு அந்த எல்லா பிரச்சனைகளும் சரி பண்ணிவிட்டு அதுக்கடுத்து வந்து சர்வீஸ் பண்ணணும். சர்வீஸ் ஆயில் சர்வீஸ்ன்றது இந்த ஆயில் சர்வீஸ் தான் சொல்கிறேன். லீக்கேஜ் எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு ஆயில் சர்வீஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டான ஒரு டிரைவிங் கிடைக்கும். எந்த இடத்துலேருந்து லீக் ஆகுது ஏது அந்த குழப்பம் இல்லாமல் அதுக்கு அடுத்து நீங்கள் ரெகுலராக வந்து சர்வீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இதனால் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களால தான் உங்களோட இன்ஜினோட லைஃப்பை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொண்டு போயிட்டே இருக்கலாம். அதே மாதிரி வந்து ஒரு கார் நீங்கள் செகண்ட்ஸில் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடிடுச்சு அப்படின்னா டீசல் வண்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பத்தாயிரம் கிலோமீட்டர் சர்வீஸ் பண்ணுறதை விட நீங்கள் வந்து ஒரு இயர்லியாக ஒரு எட்டாயிரம் கிலோமீட்டர் நீங்கள் சர்வீஸ் பண்ணுங்கள். நம்ம ஆல்ரெடி நிறையா வீடியோஸில் வந்து சொல்லியிருக்கோம். அதே தான் நான் திரும்பவும் சொல்கிறேன். இதை வந்து எட்டாயிரம் கிலோமீட்டர் நீங்கள் சர்வீஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த இன்ஜினோட லைஃப் வந்து ஒரு ரெண்டு லட்சம் ஓடுற இடத்துல வந்து நீங்கள் இன்ஜினோட லைஃப் வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம். ஏன்னா நம்ம கார் வாங்கி திரும்பி திரும்பி சேல்ஸ் பண்ணிகிட்டே இருக்க மாட்டோம். மிடில் கிளாஸில் இருக்கிறவங்க வந்து ஒன்ஸ் கார் வாங்கினாங்க அப்படின்னா அதை வந்து நல்லா யூஸ் பண்ணணும் அப்படின்றக்காண்டி தான் செகண்ட்ஸ்லேயே நம்ம கார் வாங்குறோம். அதனால் வந்து இந்த மாதிரி எட்டாயிரம் கிலோமீட்டர் டீசல் வண்டியில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் சர்வீஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு மூணு லட்சத்துலேருந்து தாராளமாக நல்லா மெயின்டெனன்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி மெயின்டைன் பண்ணும்போது அஞ்சு லட்சம் கிலோமீட்டர் வரைக்கும் கம்பல்சரியாக வந்து இன்ஜின் சைடில் எந்த வகையான பிரச்சனையும் வராது. நீங்கள் நான் சொல்கிறத பார்த்து நீங்கள் வெறும் ஆயில் சர்வீஸை மட்டும் மைண்டில் வச்சுக்கிடாதீங்க. இந்த கூலண்ட் ஆயில் சர்வீஸ்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன் அப்படின்னா உங்களை இன்ஜினோட டெம்பரேச்சரை ஒரு கட்டுக்குள்ளே வைக்கிறது தான் அந்த கூலண்ட் ஆயிலோட ஒரு முக்கியமான ஒரு ஃபங்க்ஷனே. இந்த கூலண்ட் ஆயில்ன்றது ஒரு வகையான கெமிக்கல் தான். உங்களுக்கு இத்தனை டிகிரி செல்சியஸை வந்து அது குளிர்காலமாக இருந்தாலும் வெயில் காலமாக இருந்தாலும் ஒரே நிலையாக வச்சுருக்கும். இந்த கூலண்ட் ஆயில் உங்களுக்கு சரியாக இருந்தால் தான் மைலேஜும் உங்களுக்கு கரெக்டாக வந்து கிடைக்கும். அதை வந்து ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு சிலர் வந்து இந்த கூலண்ட் ஆயிலால் எப்படி மைலேஜ் வந்து டிஃப்ரெண்ட் ஆகுது அப்படின்னு நிறையா பேர் யோசிப்பீங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா இந்த இன்ஜின் வந்து ஒரு குறிப்பிட்ட டெம்பரேச்சர்லேயே இருந்தால் தான் அந்த ஃபயரிங் வந்து கரெக்டாக நடக்கும். நூறு பர்சன்டேஜ் வந்து ஃபயரிங் ஆகி அந்த ஃபியூல் நல்லா எரிஞ்சு வெளியே போகணும்னா இன்ஜினோட டெம்பரேச்சர் வந்து ஒரு கண்ட்ரோலாக வந்து இருக்கணும். அந்த கண்ட்ரோலாக இருக்கணும் அப்படின்னா அந்த கூலண்ட் சிஸ்டம் வந்து உங்களுக்கு சரியாக இருக்கணும். அந்த ஃபேன் கட் ஆஃப் வந்து கரெக்டாக இருக்கணும். அந்த தெர்மோஸ்டாட் வால்வுன்னு சொல்லுவாங்க. அந்த தெர்மோஸ்டாட் வால்வு வந்து சரியான முறையில் வந்து இயங்கணும். அதுக்கு முக்கிய காரணம் உள்ளே இருக்கிற அந்த கூலண்ட் வந்து நல்ல ஒரு குவாலிட்டியான கூலண்டாக இருக்கணும். நீங்கள் கூலண்ட் வந்து சரியாகவே பராமரிக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த வால்வு ஓப்பன் ஆகிறதுல தான் பிரச்சனை வந்து ஸ்டார்ட் ஆகுது. அந்த வால்வு ஓப்பன் ஆகிறதுல டைமிங் டிலே ஆனாச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த ஃபேனோட அந்த டைமிங் கட் ஆஃப் வந்து அதிகரிக்கும். உங்களுக்கு ஒரு பத்து செகண்டில் ஃபேன் கட் ஆக வேண்டிய இடத்துல வந்து அப்படி ஆகாது. ஒரு இருபது செகண்ட் வரைக்கும் உங்களுக்கு ஃபேன் வந்து ரன்னிங் ஆகிட்டே இருக்கும். இதனால் உங்களை ஃபேன் மோட்டர்லேயும் பிரச்சனை வரும், உங்கள் பேட்டரிலையும் பிரச்சனை வரும். கூலண்டும் வேகமாக ரொம்ப கூலிங் ஆயிரும். கூலிங் ஆயிடுச்சுன்னா என்னாகும், உங்களுக்கு இன்ஜினுக்கு அதிக அந்த சரியான ஹீட் வந்து இருக்காது. இதனாலையும் உங்களுக்கு ஃபயரிங்கில் பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். இந்த ஃபயரிங்கில் பிரச்சனைகள் வரும்போது உங்களுக்கு ஃபியூல் வேஸ்டேஜ் வந்து கம்பல்சரி ஆகும். இதுதான் முக்கியமான விஷயம். இந்த சின்ன விஷயம் தான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒன்றை தொட்டு ஒன்று தொட்டு செயின் மாதிரி தான் கனெக்டிவிட்டியாக தான் இருக்கும் இன்ஜினை பொறுத்த வரைக்கும். அதனால் வந்து நீங்கள் கார் வாங்கினாலும் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது இது எல்லாமே. நான் சொல்கிறது எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்ணிடுங்க. அதே மாதிரி அண்டர் சேஸ் அண்டர் சேஸை பொறுத்த வரைக்கும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு அந்த ரப்பர் கோட்டிங் வந்து ஒரிஜினாலிட்டியாக வந்து கொடுத்துருப்பாங்க. அண்டர் சேஸ் பெயிண்டிங்னு சொல்லுவாங்க. அந்த பெயிண்டிங்கில் ஏதாவது பிரச்சனைகள் ஏதாவது இருந்தாலும் இப்போ வந்து நிறைய அக்சசரிஸ் அது வந்து வாஷிங்கில் வந்து ஏகப்பட்டது வந்து காம்போவாக நிறையா கொடுக்குறாங்க. சைலன்சர் கோட்டிங்கு, அதே மாதிரி வந்து பாடி அண்டர் சேஸ் கோட்டிங், இந்த மாதிரி நிறையா கொடுக்குறாங்க. அதையும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் லைஃப் கிடைக்கும். இன்ஜினோட லைஃப் மாதிரி பாடியோட லைஃபும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணலாம். அந்த ரஸ்ட் ஏறதுக்கு முக்கிய காரணமே அண்டர் சேஸில் இருக்கிற அந்த மெட்டல் மேலே வந்து தண்ணி விழுகிறது தான். மழை நேரத்தில் எல்லா நேரத்துலையும் சகதிகள் எல்லாமே விழுகும்போது இந்த மாதிரி நீங்கள் கோட்டிங் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ரப்பர் கோட்டிங் தான் பண்ணணும். நார்மலாக வந்து டிங்கர் இந்த மாதிரி பெயிண்ட் ஷாப்பில் கொடுத்து பெயிண்ட் பண்ணக்கூடாது. அதில் வந்து எந்த வகையான பிரயோஜனமும் கிடையாது. இதுக்குன்னு கரெக்டாக ஒரு ப்ராப்பராக பண்ணுறதை வந்து இந்த ரப்பர் கோட்டிங் தான் சொல்லுவாங்க. நம்ம சைடில் ஒரிஜினலாகவே பார்க்கும்போது இந்த ரன்னிங் போர்டு இருக்கலாம், அந்த கால் கால் வச்சு ஏறும்ல, அதுக்கு அடிப்பகுதியில் வந்து நீங்கள் நகத்தை வச்சு கிள்ளி பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு ரப்பர் மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் வந்து under chassis full and full வந்து பெயிண்ட் பண்ணணும். ஃப்ரண்ட்லேருந்து ரியர் வரைக்கும் சேசிஸில் பெயிண்ட் பண்ணால் தான் உங்களுக்கு இதோட பெனிஃபிட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து கிடைக்கும். அதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் used car வாங்குறதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. used car வாங்கினதுக்கப்புறம் நீங்கள் செய்ய வேண்டிய ஃபஸ்ட்டு வேலை வந்து இதுதான். நீங்கள் கார் வாங்கிட்டு வீட்டுக்கு போகிறீங்களோ இல்லையோ, ஃபஸ்ட்டு வந்து இந்த சர்வீஸ் எல்லாம் நீங்கள் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து நீங்கள் யூஸ்ஃபுல்லாக பண்ணுறதை வந்து பண்ணுங்கள். எந்த வகையான தொந்தரவும் இல்லாமல் இன்ஜினோட லைஃப் வந்து உங்களோட திருப்திகரமான சர்வீஸில் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு போயிட்டே இருக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை SUBSCRIBE பண்ணிவிட்டு கார் வச்சிருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிட்டு முடிஞ்சால் ஒரு லைக் பண்ணுங்கள். வேறு ஏதாவது சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் ரிப்ளை பண்ணுவேன். இதே மாதிரி நல்ல தகவலோட அடுத்த ஒரு கண்டென்ட்டில் சந்திக்கலாம். Okay, bye.